India Pakistan போர் நிறுத்த ஒப்பந்தம் குறித்து இலங்கையின் நிலைப்பாடு. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான தகவல். முன்னாள் அமைச்சர் ஹெகலிய தம்முடன் சிறையில் வைத்திருந்த அங்கீகரிக்கப்படாத பொருட்கள். மின் கட்டணத்தை 25% முதல் 30% அதிகரிக்க அரசாங்கம் திட்டம். விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போர் நிறுத்தத்தை மீறிய பாகிஸ்தான், பிரதமர் மோடி தலைமையில் அவசர கூட்டம். கனடாவில் வேலை இழப்பு குறித்து வெளியான அதிர்ச்சி தகவல். தமிழின படுகொலை நினைவு தூபி, வரலாற்றில் முக்கிய தருணம். கரி ஆனந்த சங்கரி. தனக்குத்தானே சிலை வைத்துக் கொண்ட டொனால்ட் ட்ரம்ப். இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பாராட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த முடிவு இருதரப்பிலும் அப்பாவி உயிர்களை காப்பாற்றுவதற்கான ஒரு முக்கியமான ஒப்பந்தம் மட்டுமல்ல, நிலையான அமைதி மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மையை அடைவதற்கு முதன்மை மற்றும் முக்கிய படியாகும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஒரு பெரிய பேரழிவு ஏற்படுவதற்கு முன்னர் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் தலைவர்கள் நெருக்கடியை தீர்க்க தோட்டாக்களுக்கு பதிலாக வார்த்தைகளை பயன்படுத்த முடிவு செய்தது தங்கள் ஞானத்தையும் ராஜதந்திர திறமையையும் வெளிப்படுத்துவதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தானின் நெருங்கிய அண்டை நாடாகவும் நண்பராகவும் நீண்டகால பிரச்சினைகளுக்கு அமைதியான தீர்வு காண்பதற்கான ஒரு முக்கிய படியாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் இருக்கும் என்றும் இலங்கை நம்புவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரு நாடுகளுக்கு இடையிலான தற்போதைய உரையாடலை ஆதரிப்பதாகவும் தமது சொந்த காலத்தில் பிராந்திய அமைதியை அடைவதற்கு தேவையான எந்தவொரு பங்களிப்பையும் செய்ய தயாராக இருப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செய்தியில் மேலும் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி நடவடிக்கைகளை படிப்படியாக அதிகரித்து வருவதாக இலங்கை மோட்டார் வாகன வர்த்தகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. புதுப்பிக்கப்பட்ட நுகர்வோர் நம்பிக்கை ஏற்பட்டுள்ளதனால் இந்த தொழில்துறையில் முக்கிய பிரிவுகளை படிப்படியாக மீண்டும் செயல்படுத்துவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இருப்பினும் சர்வதேச ரீதியில் முன்னிலையில் உள்ள வாகன உற்பத்தியாளர்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நிறுவனங்கள் இறக்குமதி தளர்த்தப்பட்டமை வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளதுடன் வாகன சந்தை நுட்பமான மீழ்ச்சி கட்டத்தில் உள்ளதனால் அவதானமாக செயல்பட வேண்டியது அவசியம் என இலங்கை மோட்டார் வாகன வர்த்தக சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் அதிக இறக்குமதி வரிகள், வெளிநாட்டு நாணயத்திற்கான வரையறுக்கப்பட்ட அணுகுமுறை மற்றும் ஸ்திரமான நீண்டகால கொள்கைகளில் அவசியத்தன்மை போன்ற காரணிகள் தொழில்துறையில் வளர்ச்சியை பாதிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள இலங்கையின் முன்னாள் சுகாதார அமைச்சர் ரம்புக்வெல்லவிடம் இருந்து பல அங்கீகரிக்கப்படாத பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் அடிப்படையில் 2025 மே 7ஆம் திகதியன்று ரம்புக்வெல கைது செய்யப்பட்டு மே 20ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் சிறைச்சாலையில் அவரிடமிருந்து மீட்கப்பட்ட பொருட்களில் யானை முத்து, பல மரப்பட்டை துண்டுகள் மற்றும் ஒரு சிறிய பொறிக்கப்பட்ட புத்தர் சிலை ஆகியவை அடங்கியுள்ளது. விசாரணையின் போது இந்த பொருட்கள் தனது தந்தையால் தனக்கு வழங்கப்பட்டதாகவும் தனது பாதுகாப்புக்காக அவற்றை சிறைக்கு எடுத்து வந்ததாகவும் ரம்புக்வெல குறிப்பிட்டுள்ளார். எனினும் இந்த பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டு மேலதிக விசாரணைகளுக்காக அரச பகுப்பாய்வு திணைக்களத்திடம் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசாங்கம் மேற்கொண்டுள்ள முயற்சியை உடனடியாக நிறுத்துமாறு வலியுறுத்துகின்றேன் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அத்துடன் மின்சார கட்டண திருத்தத்தில் 25% முதல் 30% வரையிலான அளவு மின்சார கட்டணத்தை உயர்த்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது, தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் இலங்கையின் கடன் நிலைத்தன்மை பகுப்பாய்வை மறுசீரமைப்பு செய்வதாக மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து முந்தைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்துடன் மேற்கொண்ட உடன்படிக்கைகளை அப்படியே செயல்படுத்துவதன் விளைவாக இப்படி மின்சார கட்டணத்தை உயர்த்தும் நிலை உருவாகியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் ஜூலை மாதம் நடைபெறவுள்ள மீளாய்வுக்கு முன்னர் மின்சார கட்டணத்தை உயர்த்த நிபந்தனைகளை நிறைவேற்றும் நடவடிக்கையிலும் அரசாங்கம் ஈடுபட்டுள்ளது என்பது இப்போது தெளிவாகின்றது. கடந்த ஆண்டு லாபம் ஈட்டிய மின்சார சபை பிப்ரவரி மாதம் முதல் நட்டமடைந்து வருவதாகவும் அது எண்ணிக்கையில் ரூபாய் 271.1 பில்லியன் அளவிற்கு இருப்பதாகவும் கூறி அன்று மக்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை கைவிட தயாராகின்றது என்று தெளிவாக தெரிகின்றது. ரூபாய் 9,000 மின்சார கட்டணத்தை ரூபாய் 6,000 ரூபாய் வரையும், ரூபாய் 3,000 மின்சார கட்டணத்தை 2,000 ரூபாய் வரையும் 33% குறைப்பதாக ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் மக்களுக்கு அளித்த வாக்குறுதியை மறந்து இவ்வாறு நாட்டு மக்களை துன்புறுத்த உள்ளதாகவும் ஜனநாயக விரோத செயல் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தானுடனான போர் நிறுத்தத்துக்கு பின்னர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் பிரதமர் நரேந்திர மோடி முக்கிய சந்திப்பொன்றை நடத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த சந்திப்பானது இன்று மோடியின் இல்லத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், பாதுகாப்பு படை தலைவர் ஜெனரல் அனில் சஹுகான் மற்றும் முப்படை தலைவர்களும் கலந்து கொண்டனர். இதேவேளை இந்தியாவுடன் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தை உரிய வகையில் செயற்படுத்துவதில் உறுதியாக இருப்பதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. பிராந்தியத்தை பாதித்து அமைதி, செழிப்பு மற்றும் ஸ்திரத்தன்மையை நோக்கிய அதன் பயணத்தை தடுத்த பிரச்சினைகளை தீர்ப்பதில் இந்த போர் நிறுத்தம் ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கின்றது என்று பாகிஸ்தான் நம்புவதாக பிரதமர் செபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். கனடாவில் வேலையின்மை வீதம் ஏப்ரல் மாதத்தில் 6.9% உயர்ந்துள்ளதாக அந்த நாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. மார்ச் மாதத்தில் 0.1% உயர்ந்த நிலையில் ஏப்ரலில் மேலும் 0.2% உயர்ந்துள்ளது. இந்த உயர்வால் வேலையின்மை வீதம் 2024 நவம்பரில் இருந்த நிலைக்கு திரும்பியுள்ளது. இது 2020 மற்றும் 2021 ஏற்பட்ட கோவிட் பேண்டமிக் ஆண்டுகளை தவிர்த்தால் 2017 ஜனவரிக்கு பின்னர் கனடா கண்ட அதிக வேலையின்மை என தெரிவிக்கப்படுகிறது. ஏப்ரல் மாதத்தில் வேலை தேடுபவர்கள் கடந்த ஆண்டு இதே காலத்தை விட அதிக சிரமங்களை சந்தித்த நிலையில் மார்ச் மாதத்தில் வேலையில்லாதவர்களில் 61% ஏப்ரலில் வேலைவாய்ப்பை பெற முடியாமல் இருந்துள்ளனர். அத்துடன் கடந்த ஆண்டை விட அதிகம் என தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏப்ரலில் மொத்த வேலைவாய்ப்பு பெரிதான மாற்றமில்லாது இருந்திருந்தது. அதாவது வேலைவாய்ப்பு வீதம் 0.1% குறைந்தது. 60.8% இருந்த நிலையில் 15 முதல் 69 வயதுடைய ஊழியர்களில் 13.2% எதிர்வரும் 6 மாதங்களில் தங்கள் நிறுவனத்தின் பணியாளர்களின் எண்ணிக்கையை குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்கா சார்ந்த ஏற்றுமதி தொழில்களில் பணியாற்றும் ஊழியர்களில் இந்த எண்ணிக்கை 18.6% இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. கனடா பிரம்டனில் திறக்கப்பட்ட தமிழின படுகொலைக்கான நினைவு தூபி எங்கள் கூட்டு வரலாற்றின் முக்கியமான ஒரு தருணம் என கனடாவின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். நீதியமைச்சரின் முகநூல் பக்கத்தில் பதிவொன்றை வைத்த அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையில் அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் தமிழின அழிப்பால் உயிரிழந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களின் நினைவாக உருவாக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவு தூபி இன்றைய தினம் கனடா பிரம்டன் நகர் சிங்கவுசி பூங்காவில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. தமிழின அழிப்பு நினைவகம் என்ற பெயரில் அமைந்துள்ள இந்த நினைவு தூபியை பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் திரைசீலை நீக்கி உத்தியோகபூர்வமாக திறந்து வைத்துள்ளார். இந்த நிலையில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள கனடாவின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி, பிரம்டனில் இன்று தமிழின படுகொலை நினைவு சின்னம் திறக்கப்படுவது தமது கூட்டு வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தக்க தருணமாக குறிப்பிட்டுள்ளார். இலங்கை அரசாங்கத்தால் தமிழ் மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் போது கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான அப்பாவி உயிர்களுக்கு இந்த நினைவு சின்னம் ஒரு நினைவு சின்னமாக நிற்கின்றது என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ஓவல் மாளிகையில் தனக்குத்தானே சிலை வைத்துள்ளமை தற்போது சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளாகியுள்ளது. கடந்த ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது பேசிக் கொண்டிருந்த ட்ரம்ப் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் நூலிழையில் உயிர் தப்பிய ட்ரம்ப் இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக சிலை வைத்துள்ளார். இந்த புகைப்படத்தை வெள்ளை மாளிகை தனது எக்ஸ் தளத்தில் பகிர்ந்துள்ளது.